புத்தகத் திருவிழாவை வேலூரிலே நடத்துவது மிகவும் பொருத்தமானது. ஏனென்றால் இங்கே பல படிப்பாளிகள் இருக்கிறார்கள், படைப்பாளிகளும் இருக்கிறார்கள். ஜேவிநாதன் போன்றோர் எண்ணற்ற சிறுகதைகளை எழுதியிருக்கிறார்கள், பல்வேறு கட்டுரை நூல்களை தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஊரை சார்ந்தவர்தான் கவிக்கோ என்று அழைக்கப்படுகிற அப்துல் ரஹ்மான். அவர் பல்வேறு வகையான இலக்கிய அமைப்புகளை தமிழ் மொழிக்கு அறிமுகப்படுத்துகிற பெருமை கொண்டவர். அவர் போகிற இடங்களிலெல்லாம் கவிதை வாசித்து கைத்தட்டல்களை அள்ளிச் சென்றவர். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த வேலூரில் படிப்பாளிகளும் நிறைய பேர் உண்டு. புத்தகங்களை வாங்கி விரும்பி படித்து இலக்கிய நிகழ்வுகளை நடத்தி இந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்கிறவர்கள் உண்டு. அத்தகைய இடத்தில் இந்த புத்தக திருவிழா இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அது இன்னொரு சிறப்பாக வேலூருக்கு அமைகிறது. புத்தகங்களை வாசிப்பதால் நம் வாசிப்பு வளப்படுவதோடு, நம் அறிவு அகலப்படுவதோடு, தேடுதல் தீவிரமாவதோடு திறனாய்வு கூர்மையடைகிறது என்பது உண்மை. யாரெல்லாம் வாசிக்கிறார்களோ அவர்களுடைய மனம் விரிவடைகிறது, உள்ளம் செறிவடைகிறது, மூளை திறனடைகிறது. புத்தகங்கள் துன்பங்களின் போது தோள் கொடுக்கிற நண்பன், கைமாற்று கேட்காத நண்பன், ஆனால் கைமாறு செய்கின்ற நண்பன். அதுதான் புத்தகத்தினுடைய சிறப்பு. ஒரு காலத்தில் நம்முடைய பணிகளை எல்லாம் எந்திரங்கள் செய்து கொண்டிருந்தன. அப்போது மனிதர்களுக்கு எந்திரங்கள் செய்யவில்லை, மனிதர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது நிறைய படிப்பதற்கு நேரம் கிடைத்தது. நாமே துவைக்க வேண்டும், நாமே தண்ணீரை இறைக்க வேண்டும், நாமே துணியை காய போட வேண்டும், நாமே மாவரைக்க வேண்டும். இப்படி பல்வேறு பணிகளை நாம் செய்தபோது நேரம் கிடைத்தது. இப்போது அவற்றையெல்லாம் செய்வதற்கு எந்திரங்கள் வந்துவிட்டன. ஆனால் படிப்பதற்கு நமக்கு நேரம் இல்லை. இதுதான் ஒரு முரணாக இருக்கிறது. எப்போதுமே நான் சொல்வது உண்டு, பணத்தை விரயம் செய்கிறவர்கள் மட்டும் ஊதாரி அல்ல, நேரத்தை விரயம் செய்கிறவர்கள்தான் மிகப்பெரிய ஊதாரி. ஏனென்றால் பணத்தை கூட திரும்ப சம்பாதித்துக் கொள்ளலாம், ஆனால் விரயமானால் நேரத்தை ஒருபோதும் சம்பாதித்து கொள்ள முடியாது என்பதை உணர்ந்து நாம் இந்த நேரத்தை செம்மையாக பயன்படுத்திக் கொள்வதற்கு வாசிப்பை மேற்கொள்ள வேண்டும். வாசிப்பை எப்படி தொடங்க வேண்டும் என்று தொடக்க நிலையில் இருக்கின்ற கல்லூரிகளிலிருந்து வந்திருக்கின்ற மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் நான் கூற விரும்புகிறேன். முதலாவதாக ஒரு எளிய புத்தகத்தை தேர்ந்தெடுங்கள். கடினமான புத்தகத்தை தேர்ந்தெடுத்தால் வாசிப்பதே சிரமம் போல இருக்கிறது என்று விட்டு விடுவீர்கள். எளிய புத்தகத்தை தேர்ந்தெடுங்கள். அது கதையாக இருக்கலாம், சுவையான சிறுகதையாக இருக்கலாம், அல்லது சுவாரஸ்யமான நாவலாக இருக்கலாம். அதை தேர்ந்தெடுங்கள். அந்த புத்தகத்தில் ஒவ்வொரு அத்தியாயமும் 3 பக்கம் 4 பக்கங்களுக்கு மேல் இருக்கக்கூடாது. சிறுகதை தொகுப்பாக இருந்தால் 5 பக்கங்களுக்கு மேல் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் அதை இவ்வளவு அத்தியாயங்கள் வாசிப்பேன் அல்லது இத்தனை சிறுகதைகள் வாசிப்பேன் என்று வரையறை செய்து கொள்ளுங்கள். அவற்றை வாசிப்பதற்கு முன்னால் அன்று தூங்கச் செல்லாதீர்கள். வாசித்து விட்ட பிறகுதான் தூங்கச் செல்வேன் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு வாசியுங்கள். அப்படி வாசிக்கின்ற போது நீங்கள் அந்த புத்தகத்தை எவ்வாறு வாசிப்பது என்பதற்கு ஓர் அட்டவணை தயார் செய்து கொள்ளுங்கள். அந்த அட்டவணையின் அடிப்படையில் அதை எந்த இலக்கை நிர்ணயித்துக் கொள்ளுகிறீர்களோ அந்த இலக்கை அன்று நிறைவேற்றுங்கள். எங்கு சென்றாலும் அந்த புத்தகத்தை எடுத்துச் செல்லுங்கள். உபரி நேரம் கிடைத்தால் காத்திருக்கும் நேரத்தில் அந்த புத்தகத்தை வாசியுங்கள். உங்கள் கண்கள் அயர்ச்சி அடைகிற போது ஒளிப்பேழையின் மூலம் சில புத்தகங்களை நீங்கள் கேட்கின்ற பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். வாசகர்கள் அமைப்பு ஏதாவது ஒன்றில் நீங்கள் சேருங்கள். அப்போது நீங்கள் படித்த புத்தகங்களை விமர்சனம் செய்வதற்கும் மற்றவர்கள் நல்ல புத்தகங்களை அறிமுகம் செய்கிற போது அறிந்து கொள்வதற்கும் வாய்ப்பு கிடைக்கும். நல்ல நண்பர்கள், வாசிக்கிற நண்பர்களை பெறுங்கள். அவர்கள் நல்ல நல்ல புத்தகங்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவார்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த புத்தகங்களை வாசிக்கின்ற போது குறிப்பு எடுத்துக்கொண்டு படியுங்கள். ஒரு அத்தியாயத்தை படித்து முடித்த பிறகு கண்களை மூடிக்கொண்டு அந்த அத்தியாயத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை அசை போடுங்கள். அசை போடாமல் படிப்பது செரிமானம் இல்லாமல் சாப்பிடுவதற்கு ஒப்பானது. சிலர் 500 பக்கங்கள் படிப்பார்கள், ஆனால் என்ன இருக்கிறது என்பது தெரியாது. அதனால் ஒவ்வொரு அத்தியாயத்தையும் படித்து முடித்த பிறகு நன்றாக அசை போட்டு உள்வாங்கிக் கொள்ளுங்கள். படிப்பதற்கு அமைதியான இடத்தை தேர்ந்தெடுங்கள். படிப்படியாக எளிய புத்தகங்களிலிருந்து அரிய புத்தகங்களுக்கு நீங்கள் பயணிப்பதை பார்ப்பீர்கள். தொடக்கத்தில் படிப்பது சிரமமாகத்தான் இருக்கும். ஆனால் நாளடைவில் அது எப்படி தொடக்கத்தில் இறுக்கமாக இருக்கிற காலணிகள் நாளடைவில் வசதியாக ஆகிறதோ அதை போல ஆகிவிடும் என்பதை உணருங்கள். வாசிப்பதை இன்றே தொடங்குங்கள், இங்கிருந்தே தொடங்குங்கள். இதுதான் என்னுடைய வேண்டுகோள்.